கோவை சிறையில் பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டாரா என்று நீதிபதி ஒருவர் மூலம் விசாரணை நடத்த வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் ஒரு சில சர்ச்சை கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளார் என்று குற்றம் சாட்டி காவல்துறை அவரை கைது செய்துள்ளதாகவும், அவர் தெரிவித்த கருத்துக்கள் தவறானதாக இருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளார். சவுக்கு சங்கரின் வழக்கறிஞர் கோவை சிறையில் அவரை சந்தித்த பின் அளித்த பேட்டியில், சவுக்கு சங்கர் சிறையில் அடைப்பதற்கு முன்பு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு நல்ல நிலையில் சிறைக்கு சென்றதாக கூறியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் கோவை சிறையில் அவர் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். எனவே மாண்புமிகு நீதிபதி ஒருவரை நேரில் அனுப்பி சவுக்கு சங்கரின் உடல்நிலை குறித்து ஆய்வு செய்ய வேண்டி மனு அளித்துள்ளதாக வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார் என்றும் எடப்பாடி palanisamy குறிப்பிட்டுள்ளார். பத்திரிகை சுதந்திரம் என்று மூச்சுக்கு 300 தடவை வாய் சவால் விடும் விடியா திமுக அரசில் பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுவது சர்வ சாதாரணமாகிவிட்டது என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பெண்களை இழிவாக பேசியும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்ட பல திமுகவினர் மீது இந்த விடியா அரசு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதால் அவர்கள் சுதந்திரமாக நடமாடி வருகின்றனர் என்றும், சட்ட நடவடிக்கைகளும் நீதியும் அனைவருக்கும் சமமானதாக இருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சட்டத்தை காவல்துறையே கையில் எடுப்பது என்பது ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும், இத்தகைய தாக்குதல்கள் தவறான முன் உதாரணமாகிவிடும் என்றும் அவர் விமர்சித்துள்ளார். எனவே கோவை சிறையில் பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டாரா என்று நீதிபதி ஒருவர் மூலம் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் எடப்பாடி palanisamy.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.